இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. இது ஒரு பெரிய நடிகராக இருந்தால் பெரிய விஷயமா மாறும். என்னை குத்தி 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 கொலை பண்ணிட்டாங்க. என்னை வந்து ஒரு படம் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க, பேசிட்டு போவாங்க, பேசி அந்த படம் வந்து மிஸ் ஆகும். ஏதோ ஒரு காரணம் இருக்கும். யார் காரணம் என்று சொன்னால் அந்த படத்தோடைய கதாநாயகனாக இருக்கலாம், யாரோ ஒருத்தங்க இருக்கலாம். அவங்க முடிவு பண்ணுவாங்க, இந்த கேரக்டருக்கு இவர் இருந்தால் கரெக்டாக இருக்கும், வேற யாரோ வேணாம். இதை வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் சொன்னால் நீங்கள்லாம் கேட்பீங்க. ஒரு வேளை நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களான்னு தெரியல, பரவாயில்ல விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். அது ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் எழுதி மேடையில் இருக்கிற என் நண்பர்கள்லாம் வந்து எழுதி கொண்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் பேசுறதுக்கு நேரம் போதுமானு தெரியாததுனால எதுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு நான் எழுதாமல் வந்துட்டேன். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். இது போன்ற ஒரு வாய்ப்பை ஆண்டவன் தந்ததுக்கு ஆண்டவனுக்கு நன்றி. இது போன்ற ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் எனக்கு கொடுத்தால் மீண்டும் மீண்டும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பேன். இந்த படம் மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி, இது வந்து இந்த படம் உருவானது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது ரொம்ப நிதானமாக பொறுமையாக எடுத்த ஒரு நல்ல ஒரு இயக்குனர் கிடைச்சதால எனக்கு கிடைச்ச இயக்குனர் எல்லாமே நல்ல இயக்குனர் தான். திரு ஆர் உதயகுமார்லேருந்து, திரு RK செல்லுமணியிலேருந்து, திரு பேரரசுலேருந்து. அஃப்கோர்ஸ் பேரரசு படம் நான் ஒர்க் பண்ணல, ஆனால் ஒர்க் பண்ணியிருக்கேன். திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள், அவருடைய தகப்பனாருடைய இசையில் சின்ன வயசுலன்னு சொல்லுங்க பரவாயில்ல, நான் சொல்லலாம் பரவாயில்ல. சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட செல்லுமணி சார் சொன்ன மாதிரி தான் ஒரு 42 வருஷங்களுக்கு முன்னால் நாங்கள் படித்தோம் ஒன்றா. அப்போ தரணின்னு ஒரு செய்யார் ரவி, அவங்க நல்லா கிளாஸ்மேட்டு. இந்த ஒல்லிய ஒருத்த விஸ்குன்னு போவா, இப்படி டக்குன்னு கிராஸ் பண்ணுவா, வாமா மின்னல் டக்குன்னு போயிடுவார். யாருன்னு பார்த்தா ஆர்கே செல்லுமணி இருப்பார், சரக்குன்னு போயிடுவார். எங்கடா போனாரு எங்கடா போனாருன்னு பார்த்தா போயிட்டு இருப்பார் ஒருத்தர். அதே மாதிரி என்னை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்காது. காரணம் வந்து என்ன காரணம்னு தெரியல. இன்ஸ்டியூட் போன உடனே என்னோட ரவுடித்தனத்தை ஆரம்பிச்சதான் நினைக்கிறேன். I think so. இன்ஸ்டியூட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கால் எடுத்து வைக்க போகும்போது ஃபீஸ் கட்டலான்னு போகிறேன் இன்ஸ்டியூட்டுக்கு. போனால் இன்ஸ்டியூட்டுக்கு அன்னைக்கு லீவு. நானும் கேமராமேன் பன்னீர், தரணி 3 பேர் தான் ஒன்றா போகிறோம். என்னடா இது லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்தா அங்கே ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது, ஸ்ரீலங்கன் ஒரு இஷ்யூ ஒன்று. ஸோ வந்து நேராக வந்து பாண்டிச்சேரி வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம். ஸோ திரைப்பட அந்த நிகழ்வெல்லாம் பேசணும்னா நீண்ட நெடிய நேரம் பிடிக்கும் என்கிற காரணத்தால் நான் குறைச்சிக்கிறேன். என் நண்பன் வந்து அஃப்கோர்ஸ் ஆர்கே அது செல்வமணி அவர்களாகட்டும் அல்லது ஆர் உதயகுமார் ஆகட்டும், உதயகுமாருடைய முதல் படம் நான் வந்து பண்ணும்போது, இப்போ கமல் சார் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா இந்த தேனாம்பேட்டையில், அதுதான் வந்து எங்களுடைய மணி ஐயரோட ஆஃபீஸ். அங்கே நாங்கள்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம், பேசுவோம். அஃப்கோர்ஸ் பி வாசாரி நாங்கள் தான் மீட் பண்ணேன். ஸோ அதே கம்பெனியில் நான் ஹீரோ பண்ணுறேன் பாலைவன பறவைகள். ஸோ அதை வந்து ஆர் உதயகுமார் பார்க்குறாரு. ஆர் உதயகுமார் வந்து அந்த படம் கிடைக்கும்போது அப்போ அவருக்கு திருமணம் ஆகலை. ஸோ இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தார். அவர் வந்து நாங்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணி கொடுத்தோம் அந்த படம். ஸோ இது எனக்கு ஷூட்டிங் கூப்பிட்றாரு. ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணலான்னும் போது நடிகர் கார்த்திக் டேட் கொடுத்துட்டாரு, நீ வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு 104 டிகிரி ஜுரம். நான் சொன்னேன், உதய் முடியலடா என்னால். என்னை அப்படியே கை காலை பிடிச்சி தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் காரில் வச்சு என்னை எங்கே கொண்டு போகிறாங்கன்னா போரூர் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. இந்த ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல அங்கே, அது அன்கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங். இப்போ சொன்னார்ல அவரு, அதான் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். இப்போ கூட அது இருக்குன்னு பார்த்தேன். அதில் வந்து கேமரா சிவி தான் கேமரா. கேமரா வந்து ஒரு அப்படியே அப்போ வந்து இங்கே ஃபிலிம் பை ஃபிலிம் ஸ்டூடெண்ட்னு போடுவாங்க. எங்கள் திரைப்பட கல்லூரிக்கு எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ பக்கபலமாக எல்லாரும் இருந்தாங்கன்றது வேற விஷயம். ஸோ ஒரு லென்த்தி ஷாட் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு லென்த்தி ஷாட் ஒன்று வைப்போம். இங்கேருந்து கேமரா அப்படியே கிரைன் போனால் கிரைன்லேருந்து டவுன் வரும், இங்கேருந்து மேலே போகும். ஒரு நாள் முழுக்க இந்த ஷாட்டை தான் எடுத்துகிட்டு இருந்தா. என்னை ஓட விட்டு ஓட விட்டு நான் சொன்னேன், சொல்லு முடியலடா எனக்கு. அப்படி ஒரு படம் பண்ணோம். ஸோ டெடிக்கேஷன் என்பதை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன். அதே போல் ஆர்கே செல்வமணி சொல்லலாம். அவருடைய முதல் படம் வந்து, அவர் படம் கிடைச்சி படம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டேன். பட் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்த நேரம். ஸோ இந்த படம் நான் பண்ணுறேன்டா பக்கத்துலேயே ஆஃபீஸு, 13 Rajapathar street, 14 Rajapathar street. அப்போ வந்து புலன் விசாரணை படம் பண்ணும்போது இப்படி ஒரு கேரக்டர் இருக்கும். ஆட்டோ சங்கர் யாருன்னா, ஆட்டோ சங்கர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து தரமணிலேருந்து ஒரு பாலம் இருக்கும், நடந்து போகிற பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலம் வந்து தாண்டி இப்போ ரோடு ஆயிடுச்சு, இப்போ 2 ரோடு ஆயிடுச்சு.
அதை தாண்டி போனால் அவர் இருக்கிற இடம். நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம் அப்பெல்லாம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேரக்டர் எனக்கு கொடுக்குற நான் ஒரு ஜாலியாக பண்ணோம் அந்த கேரக்டர். ஸோ அந்த படத்தை பண்ணும்போது உண்மையாக ஒரு நாள் படம் பண்ணும்போது செல்வமணி சார் சொன்னது கரெக்டு தான். ஸோ முழுக்க முழுக்க அந்த படத்திற்காகவே, அந்த படத்திற்காக வாழ்ந்தவன் என்று சொல்லலாம். என்னை வந்து இந்த கேரக்டர் எப்படி பேசினா நல்லா இருக்குமா, இப்படி பேசினா, அப்படி பேசினா, அப்படி பேசினா நல்லா இருக்குமான்னு என்னை வந்து தூரத்துல இருந்து பார்த்து ரசிப்பார். ஆர்கே செல்வமணி பார்த்துட்டே இருப்பார், என்னை பார்த்துட்டே இருப்பார். ஸோ நான் பண்றதெல்லாம் ரசிப்பார். ஸோ எனக்கு ஒரு இடம் கொடுத்த இயக்குனர் இந்த நான் ஒரு நன்றி சொல்லவே இல்லை அவருக்கு. இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். Thank you RK Selvamani. இன்னைக்கு வந்து என் நண்பனாக இருந்து எனக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. அதே போல் இந்த படக்குழுவை ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்த என்னுடைய நண்பர்கள் ஆர் உதயகுமார் ஆகட்டும், ஆர்கே செல்வமணி ஆகட்டும், இருவருக்கும் அந்த என் நண்பர் பேரரசு ஆகட்டும், அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் பாசத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தில் வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் இது கதையை வந்து என்கிட்ட சொல்லும்போது நான் வேற ஒரு ஷூட்டில் இருந்தேன், வேற ஒரு ஷூட்டிங்கில் இருந்தேன். ஷூட்டிங்கில் இருக்கும்போது என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இல்லை நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க, திரும்ப நான் வேண்டான்னு சொல்கிறேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டைரக்டர் பின்னால் நின்றுருக்காரு. ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க. திரும்ப நான் வந்து லைன் ஃபுல்லாக கேட்குறேன், ஒரு தடவை ஃபுல்லாக கேட்குறேன் அப்படின்னு கேட்டு ஒத்துக்கிட்ட படம் தான் இன்னைக்கு மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி, நீங்கள் எல்லாம் பார்க்குற படம் இன்றைக்கு. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் என்னை அணுகும்போது நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் கேட்ட சம்பளம் எனக்கு சம்பளம் கொடுத்துருவீங்க எனக்கு தெரியும், ஓகே. அதே போல் என்னை நம்பி வருகிற இந்த தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, இந்த 24 கிராஃப்ட் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த சம்பளத்தை ஒரு அப்பழுக்கில்லாமல் இன்றைய வரை கையிலே கொண்டு சேர்த்தவர் என்னுடைய அருமை நண்பர் அண்ணாதுரை அவர்கள். அண்ணாதுரை என்றால் CN Annadurai கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க எல்லாம், காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். அவர் வந்து எனக்கும் அவருக்கும் எனக்கும் ஆர்கே செல்லுமணிக்கும் எனக்கு ஒரு சின்ன பந்தம் இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் அந்த CN Annadurai என்றைக்கு இறந்தாரோ அன்றைக்கு பிறந்தவர் தான் திரு அண்ணாதுரை அவர்கள். அந்த அதாவது வந்து இப்போ நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம், இப்போ வா வாத்தியாரன்னு ஒரு படம். அதில் வந்து Karthi sir, Sathyaraj sir, Rajkiran sir, நான் எல்லாம் பண்ணுறோம். ஸோ அந்த கதையை கிட்டத்தட்ட அப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் தவறிய போது பிறக்கிறவர் தான் கார்த்தி சார்னு ஒரு கதை பண்ணோம். ஸோ இது அந்த மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து இறந்த நாள் என்று பிறந்தவர் தான் இந்த அண்ணாதுரை. அதனாலதான் பேர் அண்ணாதுரைன்னு வச்சிருக்காங்க இவருக்கு.
அதனால் இவருடைய மனைவி பேரில் வந்து இந்த படம் தயாரித்தார். இந்த பேசுகிற இந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நான் பேசுகிற சம்பளத்தை எனக்கு உடனடியாக தந்தவர் இவர் என்று சொல்லுகிற அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்கார். இது போல தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். இது போல வந்து நடிகர்களும் இந்த போன்ற இயக்குநர்களும் இது போல வந்து இன்னும் எதிர்பார்க்கறதா நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரம், அதாவது உழைக்கிற உழைப்பாளி அதுக்கு தான் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு பணம் கிடைச்சா மகிழ்ச்சி அடையாதவங்க யாருமே கிடையாது. ஸோ அதனால வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். இன்னும் நிறைய நீண்ட நீண்ட நெடிய பயணம் உங்களுக்காக காத்திருக்கு சார். இன்னும் எத்தனை பேர் உங்ககிட்ட காசு சொல்ல போறாங்கன்னு தெரியல, காசு சொல்லுவாங்க, இருந்தாலும் முடிவெடுக்க போறது நீங்க தான். இசையமைப்பாளர் இவர் வந்து இவருடைய தகப்பனார் படத்தில் நான் பணியாற்றிருக்கேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ பண்ணும்போது, ஃபர்ஸ்ட் டைம்னா ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, அப்போ வந்து அப்பா தான் மியூசிக் டைரக்டர். இவர் வந்து லண்டனில் ஒரு ஷோ பண்ணோம் நாங்கள். லண்டனில் ஒரு ஷோ பண்ணும்போது தேவா சார் தான் மியூசிக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்போ ஒரு பிரதர்ஸ் வந்து சபேஷன் முரளி ஆகட்டும் அல்லது சம்பத்தண்ணன் ஆகட்டும் எல்லாரும் வரீங்க அப்படின்னு. அப்போ தேவா என்ன சொன்னார், என் சன்னு வந்து ஸ்ரீகாந்த் தேவா வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ இவரையும் கூட கூப்பிட்டு போயிட்டோம். அவங்க 5 பேர் வந்தால் இவர் கூட வந்துடுவார். ஸோ அதனால் அப்பா போட்ட ஞாபகம் சாங் வந்து எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. ஒரு படத்தில் வந்து பாடட்டுமா நான்? கீழே கல்லெல்லாம் ஒன்றும் இல்லையே. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மூட்டைகளை ஏற்றிக்கிட்டு மேட்டுப்பட்டி போக போறேன், கூட்டு ரோட்டு சந்தையில வேட்டி ஒன்று வாங்கிவோம் கோமணத்தை மூட போறேன், முத்தழகி பாட்டிக்கு நான் வெத்தலை இடிச்செடுத்து பொக்க வாயில் ஊட்ட போறேன், 10 ரூபா டிக்கெட்டுல பட்டணத்து சினிமா மொத்தத்தையும் காட்ட போறேன், அட நம்மூரு சந்தையிலே எப்போதும் கொண்டாட்டம் தான், மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மூட்டைகளை ஏற்றிக்கிட்டு மேட்டுப்பட்டி போக போறேன். இப்படி ஒரு சாங் எனக்கு கொடுத்தாரு. இதை வந்து ஒரு பெரிய ஹீரோ பாடி இருந்தா மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கும். ஒருவேளை என்னோட போரா காலமா என்னன்னு தெரியல, நான் பாடினதால அந்த பாட்டு வந்து அந்த பாட்டுக்கு ஒரு மரியாதை போச்சான்னு தெரியல. ஸோ அந்த பாட்டு எழுதினவர் காளிதாசன் ஒரு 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 ரைட்டர் இருந்தார். அப்போ நான் சொல்றது வந்து 90s 1991ல சொல்றேன். ஸோ மிகப்பெரிய விஷயம் வந்து யார் எதை செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். நான் வந்து இன்னைக்கு வந்து ஆர்கே செல்வமணி சார் சொன்னார், நான் பார்க்கறது ஒரு மாதிரி இருப்பேன், சட்டையெல்லாம் ஒரு மாதிரி போட்டிருப்பேன், அதனால என்ன யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவார். உண்மைதான் சார். நீங்கள் வந்து நீங்கள் யதார்த்தமாக வாழ்ந்தீங்க. யதார்த்தமாக ஆர்கே செல்வமணி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர். உண்மையாக சொல்ல போனால் இன்றைய வரை நான் திரையுலகத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அடித்தளம் போட்டது இவங்க ரெண்டு பேரும் தான். ஏன்னா படாத கஷ்டங்கள்லாம் இந்த கஷ்டங்கள்லாம் பட்டு தான் நாங்கள்லாம் நடிகர் நான் இன்றைக்கி வந்திருக்கோம். நீங்கள்லாம் பாராட்டுறீங்க. நீங்கள்லாம் வந்து இன்றைக்கு வந்து குழந்தையிலேருந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் சொன்னாங்க இன்றைக்கி. ஸோ அஃப்கோர்ஸ் பெருமையாக தான் இருக்குது. இத்தனை வருஷம் நம்ம சினிமாவில் இருக்கோமா, ஒரு 40 ஆண்டு காலம் சினிமாவில் இருக்குமா, திரையுலகத்தில் இருக்கோமா. இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கலாம், அது வேறு விஷயம் சார். ஆனால் பணமே வாழ்க்கையாயிடக்கூடாது. பணம் வந்து ஒரு அளவுக்கு மேலே பணம் இருந்துச்சுன்னா, இங்கே இருக்கிற எல்லார்ட்டையும் பணம் கிடையாது, பணம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கோம். பணம் நிறைய வந்துச்சுன்னா பணத்துக்கு தான் மரியாதை கொடுப்போம், மகிழ்ச்சி போயிடும். பணத்தை நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கோம். நம்மளை பணம் காப்பாற்றுது. நம்மளை காப்பாற்றினா நம்ம சொல்கிறது பணம் கேட்கணும், பணம் சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. இதை வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் சொன்னால் நீங்கள்லாம் கேட்பீங்க. ஒரு வேளை நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களான்னு தெரியல, பரவாயில்ல விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். அது ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது. ஸோ சொல்கிறேன். ஸோ வந்து எது முக்கியமோ அதுதான் முக்கியம். இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர், இது வந்து நானா வந்து ஒரு ஒரு கல்லாக எடுத்து நானா கட்டின வீடு, நானா செதுக்குன சிலைன்னு ஒருத்தர் சொல்லும்போது நம்ம ரசிப்போம். ஆனால் நானும் கிட்டத்தட்ட அப்படிதான் சார். யாருமே இல்லை, பின்புலம் கிடையாது, என் முன்னோர்கள் கிடையாது திரையுலகத்தில். நான், ஆர்கே செல்வமணி, இந்த பக்கம் உதயகுமார், எல்லாருமே வந்து போராடி வந்தவங்க தான். போராட்டம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். இது வந்து என் முன்னோர்கள் கிடையாது. நான் வந்து செத்து சுண்ணாம்பாயிருக்கேன் சின்ன வயசுல. நடிக்கும்போது ஒரு பெரிய பயம் இருக்கும். இப்பெல்லாம் தீபாவளிக்கு ஊருக்கு போவாங்க எல்லாரும். நான்லாம் லாஸ்ட் மினிட்ல வண்டி ஏறி ஊருக்கு போய் தலையை காமிச்சு நைட்டோட இருட்டோட இருட்டில் கிளம்பி வந்துடுவேன். ஏன்னா அச்ச உணர்வு, படித்து முடிச்சிட்டோம், திரைப்பட கல்லூரியில் மாணவன் ஆகிட்டோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பயங்கர பயம் ஒன்று இருக்கும். என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னுடைய தகப்பனார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். நான் பார்த்திபன் சார் ஷூட்டிங்கில் இருக்கேன், அந்த வாகினி ஸ்டுடியோவில். நைட்டு வந்து லேட் ஆகும் சார்னு சொல்கிறாங்க. நான் பரவாயில்லன்னு விட்டுட்டேன். பரவாயில்ல சார், எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 10:30 11 o'clock ஆகிடும் சார். சரி பரவாயில்ல, 11 11:30 ஆனாலும் பரவாயில்ல. ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு அஸ்திரோட வந்து, சார் உங்களுக்கு முடிஞ்சது சார் அப்படின்றார். முடிஞ்சது அப்படின்னு 8:30 மணி இருக்கும், 9 மணி இருக்கும். முடிஞ்சது அப்படின்னு. முடிஞ்சது சார், உங்களுக்கு முடிஞ்சு சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு போயிட்டு டவுட் கன்ஃபார்ம் பண்ணுறேன், முடிஞ்சது சார்னு சொல்கிறாங்க. சரி சார், thank you sir, நான் கிளம்புறேன் பார்த்தி சார் சொல்கிறேன்.
பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன். திரும்ப ஒரு அசிஸ்டன்ட் ஓடி வர்றார். ஓடி வந்து, சார் நாளைக்கு நாளைக்கு டேட்டு கேட்டிருந்தோம் உங்ககிட்ட, அந்த டேட்டு நாளைக்கு வேணாம் சார். ஃப்ரீ பண்ணுறாரு என்ன. நாளைக்கு வேணாமா உங்களுக்கு? வேண்டாம். அப்படியா சார்? நாளன்னைக்கு வேண்டாம் sir. So nice, thank you. இன்னொரு ஃபோன் வருது எனக்கு, அதில் என் தகப்பனார் தவறிட்டார் அப்படின்னு. ஸோ அவர் எவ்வளோ சினிமாவை நேசிச்சிருக்காரு. அவருடைய சாவுக்கு நான் போகணுன்றதுக்காக எனக்கு 2 hours முன்னாடியே என்னை வந்து சினிமாவிலேருந்து என்னை வந்து ரிலீவ் பண்ணிவிட்டு 2 டேஸ்க்கு அவருக்கு நான் அவர் கூட அவர் டெட் பாடி கூட இருக்கணுன்றதுக்காக 2 டேஸ்க்கு எனக்கு ஷூட்டிங்கே என்னை விட்டுட்டு என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னுடைய தகப்பனார் என்று எனக்கு தெரிகிறது. என்னோட அதிகமாக நேசித்தவர் எங்கள் அப்பா. இவன் இருந்தால் இந்த இந்த திரையுலகம் நன்றா, நான் இன்றைக்கு நடிகராக நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அப்புறம் ஒரு காரணம். இதெல்லாம் வந்து அன்னைக்கு நைட் பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமி விழா நடக்குது, இந்த பாமக விழா நடக்குது. அந்த விழாக்கு நான் போயிட்டுருக்கேன். அந்த விழா தாண்டி தான் மகாபலிபுரம் வழியாக இந்த பக்கம் போனால் ஈஸியாக போயிடலாம். ஸோ நான் வீட்டுக்கு போய் தான் கிளம்பி போகிறேன். அப்போ எங்கள் தகப்பனாரோட டெட் பாடியை பார்க்குறேன். பார்த்துட்டு நான் சொன்ன ஒரே விஷயம், உங்கள் கூட இருக்கிறதுக்காக ஷூட்டிங்கெல்லாம் எனக்கு ஃப்ரீ பண்ணீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன் என் தகப்பனார்கிட்ட. மறைந்த என்னுடைய தகப்பனார், thank you அப்பா. இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. இது ஒரு பெரிய நடிகராக இருந்தால் பெரிய விஷயமா மாறும். இன்றைக்கி ஆர்கே செல்வமணி சார் சொன்ன மாதிரி ஒரு சராசரி நடிகன் ஒரு இன்றைக்கு எங்களை முடிவு பண்ணுறது, என்ன முடிவு பண்ணுறது குறிப்பாக சொல்லலாம். எனக்கு போட்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள். இந்த படம் பார்த்தீங்களா, இந்த மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி, இந்த இடத்துக்கு என்னை தள்ளி விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? முதுகு பூரா காயம் சார், ரத்தம், வடுக்கல். என்னை குத்தி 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 கொலை பண்ணிட்டாங்க. என்னை வந்து ஒரு படம் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க, பேசிட்டு போவாங்க, பேசி அந்த படம் வந்து மிஸ் ஆகும். ஏதோ ஒரு காரணம் இருக்கும். யார் காரணம் என்று சொன்னால் அந்த படத்தோடைய கதாநாயகனாக இருக்கலாம், யாரோ ஒருத்தங்க இருக்கலாம். அவங்க முடிவு பண்ணுவாங்க, இந்த கேரக்டருக்கு இவர் இருந்தால் கரெக்டாக இருக்கும், வேற யாரோ வேணாம். ஸோ இந்த இடத்துக்கு என்னை தள்ளி விட்டுறதற்கு வேற வழி தெரியல சார். எனக்கெல்லாம் வேற வழி தெரியல உண்மையாகவே. இந்த மெட்ராஸ்க்கு இந்த படத்தில் நான் லீட் ரோலை பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் லீட் ரோல் கதாநாயகன் கிடையாது, கதையினுடைய நாயகன், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து தயவு செய்து வந்து கலையை கலையாக பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க பேசினாங்க, ரொம்ப நேர்மையான பேச்சு, நானும் ரசித்தேன் அந்த பேச்சை.
திரையுலகத்தில் இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டம், இன்றைக்கி நமக்குன்னு ஒருத்தர் வேணும்னா அப்படின்னா ஒரு 100 பேர் இருக்கும், அதில் 10 பேர் தான் வேணும்னா 10 பேர் சூஸ் பண்ணுற இடத்துல ஒருத்தங்க இருக்காங்க. அதனால் தயவு செய்து ஆர்கே செல்வமணி போல, உதயகுமார் போல, பேரரசு போல, பேரரசுலாம் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இயக்குனர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்மளுடைய சாபக்கேடா என்ன காரணம்னு தெரியல, ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் ஒருத்தரை செலக்ட் பண்ணுறோம் நம்ம. ஸோ அதுலேயும் மிங்கிள் பண்ணி போயிட்டே இருக்கும். இந்த ஓடுற குதிரை என்றைக்குமே ஓடுன்ற மாதிரி அதில் வந்து தாண்டி போயிட்டுருக்கோம் பார்த்துட்டு.